வணக்கம். இன்னைக்கு ம் நாம கையில எடுத்திருக்கிற விஷயம் ரொம்பவே மென்மையானது, ரொம்ப உணர்வுபூர்வமானது.
ஆமா, ஒரு குழந்தையை இழக்கிறதுங்கிற அந்த வலிய வந்து வார்த்தையால விவரிக்கவே முடியாது.
நிச்சயமா. அந்த மாதிரி ஒரு சூழல்ல அர்த்தம் தேடுற ஒரு மனசுக்கு நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த ஆதாரம் ஒரு ஒரு வித்தியாசமான பார்வையை கொடுக்குது.
ம்
பிரிந்து போன குழந்தை ஆன்மாக்கள் அவங்க பெற்றோருக்காக மூணு வாக்குறுதிகளை விட்டுட்டு போறதா இது சொல்லுது.
ஆமா, இது வெறும் ஆறுதல் வார்த்தைகள்லாம் மட்டும் இல்லாம ஆன்மா, கர்மா, மறுபிறவி மாதிரியான ஆழமான ஆன்மீக கருத்துக்களை வச்சு ஒரு கட்டமைப்பை உருவாக்குது.
சரி,
இதோட மைய கருத்து என்னன்னா, உடல் ரீதியான பிரிவு நடந்தாலும் அந்த ஆன்ம பிணைப்பு அறுந்து போறதில்ல, அது வேறு ஒரு வடிவத்துல தொடருதுங்கிறது தான்.
புரியுது.
இந்த உரையாடலோட நோக்கம் வந்து இந்த வலிய குறைச்சு மதிப்பிடுறது இல்ல, ஆனா அந்த வலிய பாக்குறதுக்கு வேறொரு கண்ணோட்டத்தை இந்த ஆதாரம் எப்படி குடுக்குதுன்னு ஆராயறது தான்.
சரிதான். அப்போ அந்த தாங்க முடியாத கேள்வியிலிருந்தே ஆரம்பிப்போம். ஒரு வாழ்க்கை இவ்ளோ சீக்கிரம் முடிஞ்சு போறதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்க முடியுமா?
ம்
இந்த ஆதாரத்தோட முதல் புள்ளி முடிவுங்கிற வார்த்தையே கேள்விக்குள்ளாக்குது. ஒரு ஆன்மா இந்த உலகத்தை விட்டு போறது நிஜமாவே ஒரு முடிவா?
இந்த கேள்விக்கு அந்த ஆதாரம் சொல்ற முதல் பதில் ரொம்ப நேரடியானது. இல்ல.
இல்ல.
ஆமா, அது என்ன சொல்லுதுன்னா, நாம வந்து ஆன்மாவையும் உடலையும் ஒன்னா போட்டு குழப்பிக்கிறோம். உடல்ங்கிறது ஆன்மா கொஞ்ச காலம் தங்குற ஒரு வீடு மாதிரி தான்.
ஓ,
வீடு சிதைஞ்சு போலாம், ஆனா உள்ளே இருந்தவர் காணாம போறதில்ல, அவரோட பயணம் தொடருது.
இது இது பகவத்கீதையில வர்ற கருத்து மாதிரி இருக்குதே.
மிக சரியா சொன்னீங்க, கரெக்ட். அந்த ஆதாரமும் கீதையத்தான் மேற்கோள் காட்டுது. ஆன்மாவா ஆயுதங்கள் வெட்டாது, நெருப்பு எரிக்காது, நீர் நனைக்காதுன்னு சொல்ற வரிகளை அது நினைவுபடுத்துது.
ஆமா.
இங்கே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ஆதாரம் குழந்தை ஆன்மாக்களை தூய கர்மா கொண்டவைன்னு சொல்லுது.
தூய கர்மாவா? அப்படின்னா என்ன அர்த்தம்?
அதாவது அவங்க பெரிய கர்மா மூட்டைகளோட இந்த பூமிக்கு வர்றதில்ல. அவங்களோட இருப்பு ரொம்ப லேசானது, தூய்மையானது.
ஓகே.
அவங்க வாழ்க்கை குறுகியதா இருக்கிறதுக்கு காரணம் அவங்க முடிக்க வேண்டிய கர்மாவே ரொம்ப குறைவா இருக்கலாம்.
ஒரு பெரிய நாவலை படிக்கிறது ஒரு வகைனா,
ஒரு அழகான நாலு வரி கவிதைய படிச்சு முடிக்கிறது இன்னொரு வகை.
அதேதான்.
அது மாதிரி அவங்களோட ஆன்மா பயணம் இந்த பூமியில ஒரு சின்ன ஆனா முழுமையான கவிதை மாதிரி இருக்கலாம்.
புரியுது.
கருட புராணம் மாதிரியான நூல்கள் கூட ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதோட பயணம் எப்படி இருக்கும்னு விளக்கமா சொல்லுது இல்லையா? அதனால முதல் அடியிலேயே இந்த ஆதாரம் என்ன சொல்ல வருதுன்னா, பிரிந்தது உடல் தான், ஆன்மா இல்ல. அது ஒரு ஆற்றல் மாதிரி, அதோட வடிவம்தான் மாறுதே தவிர அது அழியறதில்ல.
ஓகே. ஆன்மா அழியாதுங்கிறத ஒரு அடிப்படையா வச்சுக்கிட்டா அடுத்த கேள்வி இன்னும் சிக்கலாகுது.
ஹம்.
சில பயணங்கள் மட்டும் ஏன் இவ்வளவு குறுகியதா இருக்கு? சில மாதங்கள், சில வருடங்கள். இதுக்கு பின்னாடி ஏதாவது பெரிய காரணம் இருக்க முடியுமா? இல்ல இது அர்த்தமே இல்லாத ஒரு சோகம்தானா?
இங்கதான் இந்த ஆய்வு ஆன்ம ஒப்பந்தம், அதாவது சோல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிற ஒரு ஆழமான கருத்தை முன்னுக்கு கொண்டு வருது.
ஆன்ம ஒப்பந்தமா?
ஆமா, இது கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஆனா இதோட தத்துவம் என்னன்னா, ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே தன்னோட பயண திட்டத்தை ஓரளவுக்கு முடிவு பண்ணிடுது.
ஒரு நிமிஷம், இதை கொஞ்சம் விளக்குங்களேன். ஒரு ஆன்மா தனக்கு ஒரு குறுகிய வாழ்க்கை வேணும்னு முடிவு பண்ணுமா? இது இது எப்படி சாத்தியம்?
இத ஒரு சட்ட ரீதியான ஒப்பந்தமா பார்க்க வேணாம். ஒரு ஒரு பயண திட்டம், ஒரு ஃப்ளைட் பிளான் மாதிரி யோசிச்சு பாருங்க.
சரி. வருகையோட நோக்கமே பெற்றோர் தானா?
பல சமயங்கள்ல அப்படிதான் இருக்குன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. சில ஆன்மாக்கள் தங்களோட பெற்றோருக்கு சில முக்கியமான ஆன்மீக பாடங்களை கத்துக் கொடுக்கற ஒரு கருவியா மட்டுமே வருது.
என்ன மாதிரி பாடங்கள்?
அன்புனா என்ன, கருணைனா என்ன, பந்தத்துக்கும் பாசத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன, இந்த மாதிரி. இந்த இழப்புங்கிற வலி அவங்கள ஒரு ஆன்மீக தேடலுக்குள்ள தள்ளுது.
இது ஒரு வகை.
ஆமா, இன்னொரு சாத்தியம் அந்த ஆன்மாவோட கர்மா அந்த குறுகிய வாழ்க்கையிலே நிறைவடைஞ்சிருது. அதோட கணக்கு அவ்வளவுதான்.
இதுல மனச தொட்ட ஒரு வரி அந்த ஆதாரத்துல இருந்துச்சு. சில ஆன்மாக்கள் பூமிக்கு நீண்ட காலம் வருவதில்லை, ஆனால் அவர்களின் தாக்கம் ஆயுள் முழுவதும் இருக்கும்.
கரெக்ட். அந்த வரி அந்த முழு தத்துவத்தையும் சுருக்கமா சொல்லுது. அவங்களோட இருப்பு குறுகியதா இருந்தாலும் அவங்க விட்டுட்டு போற அன்பு, நினைவுகள், கத்து கொடுத்த பாடங்கள், இது எல்லாமே அந்த பெற்றோரோட வாழ்க்கை முழுக்க ஒரு வழிகாட்டியா இருக்கும்.
ஆமா.
அந்த இழப்ப ஒரு வெற்றிடமா பார்க்காம ஒரு உருமாற்றத்துக்கான விதையா பார்க்க சொல்லுது இந்த ஆதாரம்.
சரி.
இப்போ அந்த உருமாற்றத்தின் மையமா இருக்கிற அந்த மூன்று வாக்குறுதிகளை பத்தி பேசுவோம். இதுதான் இந்த ஆய்வோட இதயம். முதல் வாக்குறுதி, நான் உங்களை விட்டு போகவில்லை.
அதாவது ஆன்மா இன்னும் பக்கத்துல தான் இருக்குன்னு சொல்றீங்களா? ஆனா ஆனா ஒருத்தர் நம்ம கூட இல்லைங்கிறது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கும்போது இது எப்படி ஒருத்தர் நம்ப முடியும்?
இந்த ஆதாரம் சொல்றது என்னன்னா, அந்த இருப்பு இயற்பியல் சார்ந்தது இல்ல, அது ஒரு உணர்வு பூர்வமான ஒரு ஆற்றல் ரீதியான இருப்பு.
ம்.
அந்த ஆன்மா தன்னோட இருப்ப சில அறிகுறிகள் மூலமா வெளிப்படுத்தும் சொல்லப்படுதுன்னு. இது வெறும் கற்பனை இல்ல, உலகம் முழுக்க பல பேர் அனுபவபூர்வமா உணர்ற விஷயங்கள்னு இது பட்டியலிடுது.
என்ன மாதிரி அறிகுறிகள்? இது கேட்க சுவாரஸ்யமா இருக்கு.
முதல்ல கனவுகள். பிரிந்து போன குழந்தை ரொம்ப தெளிவா, ஆரோக்கியமா, சந்தோஷமா கனவுல வருது.
சரி.
ரெண்டாவதா வாசனை. திடீர்னு எந்த காரணமும் இல்லாம அந்த குழந்தையோட வாசனை, இல்ல அவங்க பயன்படுத்தின பவுடர் வாசனை, அது உங்களை சுத்தி வர்ற மாதிரி உணர்றது.
ஓ.
மூணாவதா சில சின்னங்கள், பட்டாம்பூச்சிகள், குறிப்பிட்ட வகை பறவைகள் திரும்ப திரும்ப உங்க கண்ணுல படுறது. அந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, பட்டாம்பூச்சிங்கிறது பல கலாச்சாரங்கள்ல ஆன்மாவின் உருமாற்றத்தோட சின்னமா பார்க்கப்படுது.
இதுல இந்த நம்பர் சிக்னல்ஸ் பத்தியும் சொல்லியிருக்கே.
பதினொன்னு பதினொன்னு, இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மாதிரியான எண்களை அடிக்கடி பார்க்கறது.
ஆமா.
ஒரு ஸ்கெப்டிக்கா பார்த்தா இதெல்லாம் நம்ம மூளை நாம தேடுற விஷயத்தை அதிகமா கவனிக்கிற ஒரு உளவியல் நிகழ்வு, அதாவது கன்ஃபர்மேஷன் பயாஸா இருக்கலாமே.
அருமையான கேள்வி. அந்த ஆதாரமும் இத மறுக்கல. ஆனா அது முன்வைக்கிற பார்வை என்னன்னா, ஆன்மீகத்துல தற்செயல்னு எதுவும் கிடையாது.
ஓ, அப்படியா?
நீங்க ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறப்போ உங்க மூளை அதை கவனிக்கிறது உண்மையா இருக்கலாம். ஆனா அந்த எண்ணத்தை உங்க மனசுல விதைச்சதே அந்த ஆன்மா அனுப்புற ஒரு மெல்லிய சிக்னலா இருக்கலாம் இல்லையா?
ஆமா, அதுவும் ஒரு பார்வை தான்.
நான் இங்கேதான் இருக்கேன்னு சொல்றதுக்கு அது தேர்ந்தெடுக்கிற ஒரு மொழி அது. இது நம்பிக்கையோட அடிப்படையில புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆக முதல் வாக்குறுதி, பிரிவு ஒரு மாயை, பிணைப்பு தான் நிஜம் சொல்லுது.
ஓகே, பிணைப்பு தொடருதுன்னா அந்த ஆதாரம் இன்னொரு படி மேல போய் ஒரு தைரியமான வாக்குறுதியை கொடுக்குது. இரண்டாவது வாக்குறுதி, நான் மீண்டும் வருவேன்.
ஆமா.
இது மறுபிறவியை பத்தினது.
ஆமா, இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப ஆழமான நம்பிக்கை. பிரிந்து போன ஆன்மா தன்னோட பயணத்தை முடிச்சிட்டு அதே குடும்பத்துக்கு, அதே பெற்றோருக்கு திரும்பவும் குழந்தையா பிறக்க வாய்ப்பு இருக்குன்னு இந்த ஆதாரம் உறுதியா சொல்லுது.
நிஜமாவா?
ஆமா, இது ஏதோ எதேச்சியா நடக்கிறது இல்ல. அந்த ஆன்மாவுக்கும் பெற்றோருக்கும் இடையிலான அந்த ஆழமான அன்பு பிணைப்பு ஒரு காந்த மாதிரி அதை மீண்டும் இழுத்துட்டு வருது.
இது கேட்க ஒரு சினிமா கதை மாதிரி இருக்கு. ஆனா ஒரு பெற்றோருக்கு இதை விட பெரிய ஆறுதல் எதுவும் இருக்க முடியாது.
நிச்சயமா.
அப்படி வர்ற குழந்தைங்க கிட்ட பழைய குழந்தையோட சாயலை பார்க்க முடியுமா?
கண்டிப்பா. கண்கள்ல ஒரு ஒற்றுமை, உடம்புல இருக்கிற அதே மச்சம், சில பழக்க வழக்கங்கள், சிரிக்கிற விதம், ஏன் சில விஷயங்களுக்கு அவங்க நடந்துக்கிற விதம் கூட அப்படியே இருக்கலாம்னு ஆதாரம் சொல்லுது.
ஆச்சரியமா இருக்கு.
ஆனா இங்க ஒரு முக்கியமான உளவியல் சிக்கலும் இருக்கு.
என்ன அது?
நீங்க கேட்ட மாதிரி ஒரு பெற்றோர் தங்களோட ஏக்கத்தையும் எதிர்பார்ப்பையும் அந்த புதிய குழந்தை மேல திணிக்கிறதுக்கான ஆபத்து இருக்கு. எல்லா அசைவுலையும் பழைய குழந்தைய தேடுறது.
ஆமா, அது அந்த குழந்தைக்கு ஒரு அழுத்தம் தானே.
பெரிய சுமை. அதனால இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இந்த அறிகுறிகளை தேடாதீங்க, அதுவா உங்களுக்கு தென்பட்டா உணர்ந்து கொள்ளுங்க. அது ஒரு மெல்லிய உணர்வு, ஒரு உள்ளுணர்வு, கட்டாயப்படுத்தி கண்டுபிடிக்கிற விஷயம் இல்ல.
இது ரொம்ப முக்கியமான புள்ளி. சரி, இப்போ கடைசி வாக்குறுதிக்கு வருவோம். இது எனக்கு ரொம்ப சக்தி வாய்ந்ததா தோணுச்சு. உங்கள் துயரம் வீணாகாது.
ஆமா.
இதன் அர்த்தம் என்ன?
இந்த இழப்பு ஒரு முடிவல்ல, அது ஒரு தொடக்கம்னு சொல்லுது இந்த வாக்குறுதி. இந்த துயரம் உங்களை உடைக்க வரல, உங்களை உருமாற்ற வந்திருக்கு.
ஒரு மாற்றவா?
ஆமா, இந்த அனுபவத்துக்கு பிறகு நீங்க பழைய நபரா இருக்க மாட்டீங்க. உங்க கண்ணோட்டம் மாறும்.
எப்படி மாறும்?
முதல்ல உங்க துயரம் கருணையா மாறும். இன்னொருத்தரோட வலிய உங்களால ஆழமா புரிஞ்சிக்க முடியும். ரெண்டாவதா, உங்க வேதனை ஒரு ஆன்மீக விழிப்புணர்வுக்கு வழிவகுக்கும்.
ஓ,
வாழ்க்கைனா என்ன, மரணம்னா என்ன, நாம ஏன் இங்க இருக்கோம் மாதிரியான பெரிய கேள்விகளை உங்களுக்குள்ள கேட்க வைக்கும்.
மொத்தத்துல அந்த குழந்தை ஆன்மா ஒரு குரு மாதிரி உங்கள ஒரு உயர்ந்த நிலைக்கு கைப்பிடிச்சு கூட்டிட்டு போக வந்திருக்கலாம்.
அப்போ அந்த கண்ணீருக்கு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. நீங்க சிந்துற கண்ணீர் துளிகள் வீணாகாது. அது உங்கள ஒரு சிறந்த, பக்குவப்பட்ட, முழுமையான மனிதரா மாத்துறதுக்கான உரம்.
அப்போ இந்த மூணு வாக்குறுதிகளும், நான் போகவில்லை, நான் வருவேன், உங்கள் துயரம் வீணாகாது, இது மூணு சேர்ந்து ஒரு முழுமையான சித்திரத்தை கொடுக்குது.
ஆமா.
ஆனா ஒரு கேள்வி இருக்கு. அந்த ஆன்மா நிச்சயம் திரும்பி வருமா, இல்ல அதுக்கு சில நிபந்தனைகள் இருக்கா? ரொம்ப முக்கியமான கேள்வி. எல்லோரோட விஷயத்திலையும் இது நடக்கும்னு சொல்ல முடியாது. அந்த ஆதாரம் சில காரணிகளை முன்வைக்குது.
என்னென்ன?
முதல்ல அந்த ஆன்மாவோட கர்மா முழுசா முடிஞ்சிருக்கணும். இந்த பிறவியில அது கத்துக்க வேண்டிய பாடங்கள் முடிஞ்சிருந்தா அது திரும்ப வரலாம். ரெண்டாவதா பெற்றோரோட ஏக்கம். அது வெறும் துக்கமா அழுகையா இல்லாம ஒரு தூய்மையான அன்பா, ஒரு அழைப்பா இருக்கணும்.
சரி.
அந்த அன்பு ஒரு ஈர்ப்பு விசையை உருவாக்கும். மூணாவதா பிறக்கிறதுக்கு முன்னாடியே அப்படி ஒரு ஆன்மா ஒப்பந்தம் இருந்தா, நான் மீண்டும் உன்னிடமே வருவேன்னு ஒரு புரிதல் இருந்தா அந்த சந்திப்பு நிச்சயமா நடக்கும்.
ஆனா இதுல ஒரு எச்சரிக்கையும் இருக்குன்னு நினைக்கிறேன். நாம செய்யற ஒரு விஷயம் அந்த ஆன்மாவோட பயணத்தையே தடுக்கலான்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
ஆமா, இதுதான் இந்த ஆதாரத்தோட உச்சகட்டமான செய்தி. நாம நம்மோட தீராத துயரத்தாலையும் குற்ற உணர்ச்சியாலையும் அழுகையாலையும் அந்த ஆன்மாவை கட்டி போட முயற்சி செஞ்சா
அது நகர முடியாதா? சரியா. உண்மையான அன்புங்கிறது பிடிச்சு வச்சுக்கிறது இல்ல, அது விடுவிக்கிறது.
ஆமாம்.
உங்களோட குழந்தை ஆன்மாவை நீங்க உண்மையாவே நேசிச்சா அது சாந்தி அடையவும் அதோட பயணத்தை தொடரவும் நீங்க அனுமதிக்கணும். உங்க துயரத்துல இருந்து நீங்க மீண்டு வந்து வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறது தான் நீங்க அந்த ஆன்மாவுக்கு செய்யற மிகப்பெரிய உதவி. அதுதான் உண்மையான அன்பு.
அதை விடுவிக்கிறது மூலமா தான் அது திரும்ப வர்றதுக்கான வழியையும் நாம உருவாக்குறோம்.
எக்ஸாக்ட்லி.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆதாரம் இழப்புங்கிற இருண்ட வானத்துல ஒரு நம்பிக்கை நட்சத்திரத்தை காட்டுது.
ம்.
ஆன்மா அழியாது, குறுகிய வாழ்க்கைக்கும் ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்கு, பிரிவுங்கிறது தற்காலிகமானது, துயரங்கிறது ஒரு உருமாற்றத்துக்கான கருவின்னு பல ஆழமான கருத்துக்களை முன்வைக்குது.
ஆமா. கடைசியா அந்த ஆதாரம் ஒரு உணர்வு பூர்வமான காட்சியோட முடியுது. அத நான் அப்படியே சொல்றேன்.
சொல்லுங்க.
ஒரு நாள் நீங்க ஒரு புதிய குழந்தைய பார்க்கும் பொழுது அந்த கண்கள் உங்களை ரொம்ப வருஷமா தெரிஞ்ச மாதிரி பார்த்தா ஒரு நொடி யோசிங்க. அது ஒரு சாத்தியம். அது ஒரு வாக்குறுதி நிறைவேறிய தருணமா இருக்கலாம்.
ஆ
இந்த வரிகள் வலியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுக்குது.
இந்த உரையாடலை முடிக்கும்போது உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த ஆதாரம் முன்வைக்கிற நம்பிக்கைகள் ஒருத்தரோட துயரத்தை கையாளும் விதத்தை எப்படி மாத்துது? இது வெறும் மன ஆறுதலுக்காக உருவாக்கப்பட்ட அழகான கதைகளா, இல்ல இதுல உண்மையாவே வாழ்க்கையோட ஆழமான ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கா? எதுவா இருந்தாலும் வலிய அர்த்தமுள்ளதா மாத்துற எந்த ஒரு கருத்தும் ஆராயப்பட வேண்டியதுதான்.